அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் மகளின் இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவில் கன்னி ராசியில் பிறந்த நண்பர்களே, 2026 வருஷம் புத்தாண்டு பிறக்க போகுதுங்க. 2025 கிடைக்காதது, நடக்காதது மிக முக்கியமான 3 விஷயம் 2026 உங்கள் கையில் கிடைக்க போகுது, இருக்க போகுது. இன்றைய பதிவில் அதை பற்றி பார்க்க போகிறோம். கன்னி ராசியில் பிறந்த நண்பர்களுக்கு புத்தாண்டு பலன்களை பற்றி பார்க்க போகிறோம். பதிவினை முழுமையாக பாருங்கள். பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி மற்ற நண்பர்கள் உறவினர்கள் பயன்பெற அவங்களுக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இதுவரை நம்முடைய ஆஸ்ட்ரோ தமிழ் மகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே தெரிகிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸும் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏற்கனவே கன்னி ராசியில் பிறந்த நண்பர்களுக்காக குரு பகவானுடைய அதிசார பயிற்சி பலன்கள் மற்றும் சனி வக்ர பயிற்சி பலன்கள் பதிவு செஞ்சாச்சு. பதிவினை பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கு, போய் பார்த்து பயனடைஞ்சுக்கிடலாம். கன்னி ராசியில் பிறந்த நண்பர்களே, கண்டக சனி என்று சொல்லப்படக்கூடிய சனி பகவானுடைய ஏழாம் பார்வை நேரடியாக உங்கள் மீது விழுது கொண்டு இருக்கிறது. ஏழாம் வீட்டில் மீன ராசியில் சனி பகவான் இருக்காரு. 2026 சனி பகவானுக்கு பெயர்ச்சி கிடையாதுங்க. அப்போ சனி பகவானுடைய பார்வையினுடைய முழுமையான பலன்கள் இந்த 2026 வருஷம் முடியும் வர உங்கள் மீது தான் இருக்க போகுது. நேரடி பார்வை. அப்போ எந்த முயற்சியும் எந்த விஷயமும் செய்கிறதுக்கு முன்னாடி சிந்தித்து யோசித்து செயல்படுவது ரொம்பவே அவசியங்க. நேர்மையான வழியில் போகிறது ரொம்பவே நல்லது. உறவுகள், நண்பர்கள், வாழ்க்கை துணையை கண்மூடித்தனமாக நம்ப வேண்டாம். அவர்களால் உங்களுக்கு மன ரீதியான கஷ்டம், தாக்கங்கள் இதெல்லாம் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குங்க. மேலும் 12ஆம் வீட்டில் சிம்ம ராசியில் கேது இருக்காரு. ராகு கேது பெயர்ச்சியும் இந்த 2026 கிடையாதுங்க. 12ஆம் வீட்டில் கேது இருப்பதால் பூர்வீக சொத்து விஷயத்தில் விரயமும், முன்னோர்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்கள் மூலமாக செலவு, மருத்துவ செலவும் ஏற்படுங்க. சிலருக்கு உறவுகளை விட்டு பிரிந்து தனிமையில் இருப்பதற்கும் வெளிநாடு போவதற்கும் வாய்ப்பு இருக்குங்க. இதுவே வெளிநாடு வேலைக்கு ட்ரை பண்ணுறவங்களுக்கு, தொழில் ரீதியாக போக விரும்புகிறவங்களுக்கு அந்த முயற்சிகள் success ஆகும். அப்போ வெளிநாடு போகிறது, வீடு மாறுறது இதெல்லாம் இந்த 2026 நடக்குங்க. அது வழிவகுத்து கொடுக்கும். அடுத்ததாக குரு பகவான் மிதுன ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் அதிசார பயிற்சி அடைந்து கடகராசிக்கு வந்துட்டாரு. அவர் மீண்டும் வக்ரமடைந்து ஜனவரி மாதம் பயிற்சியாகி மிதுன ராசிக்கு போயிடுவார். ஆனாலும் அவருடைய முழுமையான பயிற்சின்றது 2026 இருக்குதுங்க. 2026 மீண்டும் கடகராசிக்கு வந்து குரு பகவான் உச்சமடைவார். அப்போ 3 விஷயங்கள் உங்கள் கைக்கு வரப்போகுத உறுதிப்படுத்தி கொடுக்கிறது இந்த குரு பகவான் தாங்க. லாப குருவாக இருக்கிறார் 11ஆம் வீட்டில். அந்த குரு பகவான் 4ஆம் வீடான தனுசு ராசிக்கும் அதிபதியாக இருக்கிறவர். அப்போ கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு கல்வி சான்றிதழ் கையில் கிடைக்கும். அரியரை கிளியர் பண்ணுவீங்க. பட்டம் வாங்குவது உறுதிங்க. ஏதாவது ஒரு கலையை கற்றுக்கிட்டு அதன் மூலமாக விருதுகள் வாங்குவதும் உறுதி. ஸ்டேஜ் ஏறுவீங்க, அவார்டு வாங்குவீங்க. அதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க.
அடுத்ததாக கார் போன்ற வாகனம் வாங்குறது அல்லது புதிய சொத்துக்கள் வாங்குறது அல்லது வீட்டினை புதுப்பிக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களை 2026 செய்வீங்கங்க. மூன்றாவதாக பார்த்தோம்னா புதிய தங்க நகை வாங்குவதற்கு அல்லது அடமானத்தில் இருக்கக்கூடிய தங்க நகையை மீட்டெடுப்பதற்கு வாய்ப்பு உண்டு. பரிசாக சீர்வரிசையாக தங்க நகைகள் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குங்க. இது 2026 நடக்கும். மேலும் ரெண்டாம் திருமணத்திற்கு உரிய வாய்ப்பு இந்த 2026 நிச்சயமாக இருக்குங்க. ஆறாம் வீட்டில் கும்பராசியில ராகு இருக்காரு. ராகு பகவான் தனது சுய நட்சத்திரமான சதய நட்சத்திரத்துல பயணித்து கொண்டிருக்கார். அப்ப கேட்ட இடத்துல பணம், பொருள், உதவி இதெல்லாம் கிடைக்குங்க. அதுக்குரிய தருணம் இப்போ இருக்கு. வேலையில மாற்றம் உண்டுங்க. ஒரே நேரத்துல ரெண்டு வேலை பார்க்கறது, வேலை மற்றும் தொழில் பார்க்கறது அல்லது ரெண்டு தொழில் பார்க்கறது என ரெண்டு விஷயம் பார்ப்பதற்குரிய நேரம் வந்துவிட்டது. வேலை தொழில் ரீதியாக பயணமும் இருக்குங்க. தேவையில்லாத எதிரிகள் வேலை தொழிலில் உருவாகலாம். ஆனாலும் அது வேலை தொழிலுக்கு எந்த விதமான பாதிப்பையும் தராதுங்க. இடையூறு இருக்கும், ஆனாலும் பாதகம் இல்லை. சூரிய பகவான் தனுசு ராசியில 4ஆம் வீட்டில் இருக்கும்போது இந்த 2026ஆம் வருஷம் பிறக்குது. இதுல என்ன விசேஷம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, குரு பகவான் மிதுன ராசியில இருந்து பார்த்து கொண்டிருக்கிறார். அப்ப குருவும் சூரியனும் சமசப்தவ பார்வையாக ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டிருக்கும் போது 2026ஆம் வருஷம் பிறக்குதுங்க. அப்ப கன்னி ராசிக்கு பெரிய அளவு நன்மை கொடுக்குமா கிடைக்குமா என்றால் நிச்சயமாக கொடுக்கும், கிடைக்கும். 12ஆம் வீட்டுக்கு உரியவர் 4ஆம் வீட்டில் இருப்பதால சேர்த்து வைத்த காசு பணம் அதை வச்சு வீடு கட்டுறது, வாங்குறது அல்லது உங்களுடைய திருமண காரியத்தை நடத்தி கொள்வது போன்ற சுப காரியத்துக்காக செலவு செய்வீங்க. அதுவே அரசு வேலைக்கு முயற்சியில் இருக்கிறவங்களுக்கு அது கிடைக்கும். சொந்த தொழில் அமைய போகுதுங்க. குரு பகவான் 10ஆம் வீட்டில் இருப்பதால கர்மா கடமை முடியும். உங்கள் வீட்டில் உங்கள் உறவுகளுக்கு, பிள்ளைகளுக்கு, உடன் பிறந்தவங்களுக்கு திருமணம் போன்ற சுபகாரியம் நடத்துவீங்க. யார்கிட்டையாவது பணம் வாங்கி இருக்கீங்களா, அந்த பணத்தை திருப்பி கொடுக்கக்கூடிய நிலைப்பாடு உருவாகுங்க. இந்த ஒரு நேரத்தில் யாராவது உங்கள் மேலே ஒரு பழி பாவம் சுமத்தி இருந்தால் அது நீங்கி போகும். முக்கியமாக குரு லாபஸ்தானத்தில் வருவதால் பிள்ளைகளால் பெரிய அளவு லாபம் உண்டு. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு நிச்சயம் அது கிடைக்கும். 2026 நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம்னு பார்த்தா சனி பகவானுடைய பார்வை உங்கள் மேலே இருக்கிறதால சனி பகவானுடைய Valipadu செய்யுங்க. சனிக்கிழமைகளில் மாலை 6 மணிக்கு மேலே எள் தீபம் ஏற்றி Valipadu செய்யுங்க. நிச்சயமாக கண்டங்கள்ல இருந்து உங்களால் தப்பிக்க முடியும். ஏராளமான நன்மைகளை அனுபவிக்க முடியும். நல்லது நண்பர்களே, இன்றைய பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி மற்ற நண்பர்கள் உறவினர்கள் பயன்பெற அவங்களுக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இதுவரை நம்முடைய Astro Tamil Magal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே தெரிகிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸும் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் நல்லதொரு வாய்ப்பினில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரை ஆஸ்ட்ரோ தமிழ் மகளின் அன்பு கலந்த வணக்கங்கள். நன்றி.